கோபி அருகே உள்ள கவுந்தம்பாடியில் நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பைக்கான பெண்கள் கபடி போட்டியில் முதலிடம் பிடித்த திருப்பூர் அணியினருக்கு தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் கே சி கருப்பணன் சுழற்கோப்பையும் நாற்பதாயிரம் ரூபாய் ரொக்கமும் வழங்கி பாராட்டினார். ஈரோடு மாவட்டம் கவுந்தம்பாடியில் மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு புறநகர் மாவட்ட கழகம் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதலமைச்சர் கோப்பைக்கான மாநில அளவிலான ஆண்கள், பெண்கள் மற்றும் ஆண்களுக்கான கபடி போட்டி நடந்து வருகிறது. முப்பத்தி ஓராம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு நடக்கும் இப்போட்டியில் மகளிருக்கான கபடி போட்டியில் Chennai city police, Tamil Nadu police, Madurai, Dindigul, Tiruvannamalai, Kanyakumari, Kovai, Tiruppur, Gobi உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். இதன் இறுதி ஆட்டத்தில் தமிழக சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் கே சி கருப்பணன் கலந்து கொண்டு கபடி வீராங்கனைகளை அறிமுகப்படுத்தி வாழ்த்தினார். பின்பு இறுதிச் சுற்று போட்டியில் திருப்பூர் ஜெயசித்ரா அணியின் வீராங்கனைகளும் கோபி பி கே ஆர் மகளிர் கல்லூரி வீராங்கனைகளும் விறுவிறுப்பாக விளையாடினர். இதில் முதலிடத்தில் வெற்றி பெற்ற திருப்பூர் ஜெயசித்ரா அணியினருக்கு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் கே சி கருப்பணன் நாற்பதாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தையும் சுழற்கோப்பையும் வழங்கி பாராட்டினார். இரண்டாம் இடத்தினை கோபி பி கே ஆர் மகளிர் கலை அறிவியல் கல்லூரி அணியும், மூன்றாம் இடத்தினை chennai சிட்டி போலீஸ் அணியினரும் வென்றனர்.
ஒன்று.